அண்ணா நினைவிடத்துக்கு அருகில் என்னுடைய தந்தை அடக்கம் செய்ய வேண்டும், எங்களுக்கு நிலம் வேண்டும் என்று கேட்டார்கள். நான் அப்பொழுது தெளிவாக சொன்னேன், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அடக்கம் செய்யப்பட்ட அந்த பகுதியில் இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை எதிர்த்து சில பேர் பொதுநல வழக்கு தொடர்ந்திருக்கின்றார்கள். அதனால் வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே மெரினா கடற்கரையிலே எந்த தலைவருக்கும் இடம் கொடுக்கக்கூடாது என்று பொதுநல வழக்கு போடப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் கொடுக்க முடியாது என்று தெளிவாக சொன்னேன். வேறு இடத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னேன். எங்களுக்கு வேறு இடம்லாம் வேணாம், இந்த இடம் தான் வேணாங்க. இருந்தாலும் அவர் முன்னாள் முதலமைச்சர். அந்த அடிப்படையிலே நான் வழக்கறிஞரை அழைத்து, சார் இந்த இடத்துல நிலம் கொடுக்க முடியுமா அடக்கம் செய்திருக்கு என்று கேட்டேன். முடியாதுங்க, ஏன்னா ஏற்கனவே மாண்பு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நல்லடக்கம் செய்த இடத்தில் சில பேர் பொதுநலக்குழு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெரினா கடற்கரையில் எந்த ஒரு தலைவருக்கும் நீ அடக்கம் செய்யக்கூடாது என்று பொதுநல வழக்கு போடப்பட்டு அந்த வழக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக நீதிமன்ற அவமதிப்புகளுக்கு வந்துவிடும். ஆகவே இந்த இடத்தில் இடம் கொடுக்க இயலாது என்று அரசு வழக்கில் தெரிவித்து விட்டார். அதையும் அவரிடத்திலே தெரிவித்து விட்டேன். பிறகு அரசாங்கம் ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு எதிர்ப்புறம் சர்தார் வல்லபாய் படேல் சாலை கவர்னர் மாளிகைக்கு போகிறதுக்கு இடத்துக்கு பக்கத்தில் காந்தி மண்டபத்துக்கு அருகில் மெயின் ரோட்டில் 300 அடி நீளம் ரோட்டில் 2.5 ஏக்கர் நிலம் 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை உடனடியாக அதிகாரி கூப்பிட்டு அரசாணை வெளியிட்டு அந்த நிலத்தை உத்தரவு போட்டு நான் கொடுத்துட்டோம். யாரு? ஸ்டாலின் உடைய தந்தை திரு கருணாநிதி அடக்கம் செய்ய அந்த இடத்தை வழங்கிவிட்டோம். ஆனால் ஸ்டாலின் வழங்க மறுத்துவிட்டு பிறகு நீதிமன்றத்துக்கு போய் அவசர அவசரமாக அந்த வழக்கு அவசர வழக்கை எடுத்துக்கொண்டு நீதிமன்ற தீர்ப்பின்படி அவருக்கு அந்த இடம் வழங்கப்பட்டது. நாங்கள் மேல்முறையீடு செய்யலை. ஆக ஸ்டாலின் போகிற இடத்தெல்லாம் சொல்றார், 6 அடி நிலம் கூட எடப்பாடி பழனிசாமி கொடுக்கல, நான் சகோதரர் மாதிரி போய் கையை பிடிச்சி கெஞ்சன்னு. இவ்வளோ பிரச்சனை இருக்குது, சட்ட சிக்கல் இருக்குது, இத்தனையும் நாங்கள் சொல்லியாச்சு. எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவருக்கு விளக்கமாக சொல்லியாச்சு, அரசு வழக்கறிஞரும் விளக்கமாக சொல்லி அதையும் அவரிடத்தில் தெரிவிக்கப்பட்டு விட்டது. அவருக்கு நல்ல இடமா அரசாங்கம் 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அவர் உடலடக்கம் செய்ய, திரு கருணாநிதி உடலடக்கம் செய்ய அம்மாவுடைய அரசு கொடுத்தது என்பதை, அரசாணை வெளியிட்டது என்பதை எல்லா ஊடகத்திலும் தெரிவிக்கப்பட்டு விட்டது. ஆனால் எப்படி பச்சை பொய் சொல்றாரு பாருங்க, நான் ஏதோ கொடுக்கலையா. இந்த அரசியல் நாடகம் ஆடுறார். இப்ப தேர்தல் நடக்குதுல்ல, மக்களிடத்தில் சொல்லி அனுதாபத்தை தேடுவதற்காக பொய் செல்லுகின்ற தலைவர் திமுக தலைவர் ஸ்டாலின். இறந்தவரை வைத்து அரசியல் புரிகின்ற தலைவர் ஸ்டாலின் ஒருத்தர் தான். ஏன்னா நான் நிலம் கொடுத்தோம், ஆக அந்த நிலம் ஏற்புடையது நீங்க தெரிவிச்சீங்க, நீங்க கேட்கிற இடத்த கொடுக்க முடியல, ஏன்னா சட்ட சிக்கல் இருக்கிறதுனால கொடுக்க முடியல. அது மட்டும் இல்ல, இந்த சட்ட சிக்கலை தீர்ப்பதற்கு மாண்பு புரட்சி தலைவர் அம்மாவால் அடக்கம் செய்த அந்த நிலத்தில் தவறு என்று பொதுநலக்கு வழக்கு தொடர்ந்தவங்களாம் உடனே வாபஸ் வாங்கிட்டாங்க. எப்படி வாபஸ் வாங்க முடியும்? உடனே இரவோட இரவா வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்படின்னா ஸ்டாலின் தூண்டுதல் பேர்ல தானே இந்த பொதுநலக்கு வழக்கு போட்டுக்கிறாங்க.
இன்றைக்கு அதிமுகவோடு இந்த தேர்தலில் கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்களே, யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி, பெரிய ஐயா, சின்ன ஐயா எல்லாரும் சேர்ந்திருக்கிறாங்களே. இந்த கூட்டணி சேருகிற நேரத்தில் 10 அம்ச கோரிக்கை வச்சு நாங்கள் சேர்ந்திருக்கிறோம் என்று சொன்னாங்க. அந்த 10 அம்ச கோரிக்கையில் ஒன்று எதுனா நீட் தேர்வு, அடுத்தது என்னன்னா சேலம் 8 வழிச்சாலை. ஆக 8 வழிச்சாலைக்கு நீங்கள் வழக்கு போட்ட அடிப்படையிலே சாதகமான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பை ஏற்று செயல்படுத்துவது அரசினுடைய கடமையா இல்லையா? இன்றைக்கு சேலத்தில் முதலமைச்சருடைய மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டம். நிதின் கட்கரி பிஜேபியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய தரை போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் தான் முன்னாள் பிஜேபியினுடைய தலைவராக இருந்தவர், ஒரு முக்கியமான தலைவர். அவர் இன்றைக்கு பங்கேற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம், முதலமைச்சர் உட்கார்ந்திருக்கிறார், பக்கத்தில் ஐயாவும் உட்கார்ந்திருக்கிறார், பெரிய ஐயாவும் உட்கார்ந்திருக்கிறார். இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் என்ன பேசியிருக்காரு நிதின் கட்கரி? சேலம் 8 வழிச்சாலையை நிறைவேற்றிய தீருவோம் பேசியிருக்கிறார். வெட்க இருந்தா, மானம் இருந்தா, சூடு இருந்தா அங்கே முதலமைச்சரும் டாக்டர் ராமதாஸ் எழுந்திருச்சு அதை மறுத்திருக்க வேண்டாமா? நான் கேட்கிறேன், ஏன் மறுக்கல? அதை மறுக்கக்கூடிய துணிவு ஏன் வரல? நீ கமிஷன் வாங்கிட்ட, 10,000 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் செஞ்சு அதில் 4,000 கோடி ரூபாய் வரைக்கும் எடப்பாடி மாமூல் வாங்கியிருக்கிறாரு, லஞ்சம் ஊழல் செஞ்சிருக்கிறாரு என்பது தானே உண்மை. இதைத்தானே நாங்கள் சொல்லுகிறோம், இதைத்தானே நாங்கள் இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம், அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். சேலம் 8 வழிச்சாலை தீர்ப்பு வந்த உடனேயே உங்களுடைய அமைச்சரவையில் பல கோமாளிகள் இருக்கிறாங்க. அதில் ஒரு நல்ல கோமாளி ராஜேந்திர பாலாஜி, பால்வளத்துறை அமைச்சர். பல கோமாளிகள். திண்டுக்கல் சீனிவாசனை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. யாரோ ஒரு நிருபர் போய் கேட்டாங்களாம், சுப்பிரமணிய சாமி இன்னைக்கு பொருளாதாரம் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு, அதை பத்தி என்ன கேட்க? பொருளாதாரத்தை நான் பார்த்ததே இல்லைங்கிறாரு. அவ்வளோ அறிவாளி அவர். செல்லூர் ராஜு. நான் சொல்றதை விட நீங்க ரொம்ப விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். பல இடங்கள்ல இப்படிதான் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அவங்க பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால சொன்ன பிரச்சாரத்துக்கு நாங்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் ரொம்ப விழிப்பா, ரொம்ப உன்னிப்பா இன்னைக்கு மக்கள் அந்த பிரச்சனையை கவனிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆக மேடையில ஒரு கட்சியினுடைய ஒரு பிரச்சார கூட்டத்திலேயே கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், குறிப்பா முதலமைச்சர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அந்த 10 அம்ச கோரிக்கை கொடுத்த புண்ணியவான் பெரியவர் டாக்டர் ராமதாசும் உட்கார்ந்திருக்கிறார். ஆக அவங்களை வச்சுக்கிட்டே பேசுறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஆக எல்லாம் சேர்ந்து கூட்டு, இந்த கூட்டணியே ஒரு வியாபாரம் தானே.
Now in the Tamil Nadu we have started the work of Buckingham Canal. I am sure that the water transport is very important. We are encouraging amphibious seaplane, catamaran, hovercrafts, airboats, and the seafront is available with the Tamil Nadu. In the next regime, we will encourage the industry, we will encourage the trade and business people to use maximum waterways. You remember one thing, why China is competitive in the world? It is only because of 46% of the goods of China transport is on water. In our country, it is only 1.5%. Our logistic cost is 18% and China logistic cost is 8 to 10%. European cost is 12%. So now to make new waterways in the country, it is going to create more employment potential. It is going to create more industry, more export. And because of export, we will get more industry. And because of industry, we will create more employment potential and will resolve our problem of poverty. So this is the economic approach of our government, that how we can create more employment potential, how we can eradicate the poverty, how we can accelerate the economy. That is exactly the heart of the economy, which our government has decided to give highest priority for that.
இடத்துக்கு இடம் நிறமாறும் பச்சோந்தி கூட்டணி திமுக கூட்டணி. அதனால தேசிய கட்சிகளை காமிச்சு நம்மளை ஏமாத்த பார்ப்பாங்க. சிறுபான்மை மக்கள்லாம் இன்னைக்கு உங்க அப்பாட்டே உங்கள்கிட்ட ஏமாந்தது போதுன்னு சொல்லி டோட்டலா நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பக்கம் ஆதரவளிக்கிறதுனால அவங்கள குழப்ப பாக்குறாங்க. ராகுல் காந்தியும் பிரதமராக வர முடியாது, மோடியும் நிச்சயம் வர முடியாது. தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறீர்களோ உங்களது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான், உங்கள் ஆதரவோடு ஜெயிப்பவர்கள் தான் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள். அவர் வாக்குறுதியை சொன்னதை எதையும் செய்யாத மோடியை முடிவுக்கு கொண்டு வரவும், அம்மாவின் ஆட்சி இது அம்மாவின் ஆட்சி என்று சொல்லி நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற பழனிசாமி கம்பெனியை இந்த தேர்தலோடு அப்புறப்படுத்துவதற்கும் துரோகத்தின் பக்கம் என்றைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் நிற்க மாட்டார்கள் என்பதை உலகுக்கு உணர்த்துகின்ற விதமாக நீங்கள் நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் செந்தமிழனை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே ஆரணி நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன்.
60 லட்சம் ஏழை குடும்பங்கள் இருக்கிறது என்று கணக்கிடப்பட்டு விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்தார். உடனே ஓடி போய் திமுக காரன் குடு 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 ஓடி போய் கோர்ட்ல போய் தடை வாங்கிட்டு வந்தாங்க. பொறாம என்ன திட்டத்துக்கு மேல திட்டம் அறிவிச்சிட்டு இருக்கேன், பொறாம. மக்களுக்கு தானே செய்யறான், நேரடியாக அவங்கவுங்க பேங்க் கணக்கு தான் போகுது, இதுல எந்த பிரச்சனையும் வராது. தெளிவான திட்டம். உறுதியாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தடையில் கோர்ட்டில் இருக்கின்ற தடையை விலக்கிக் கொண்டு உறுதியாக அந்த ஏழை எளிய மக்கள் 60 லட்சம் பேருக்கும் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமை. இப்படி பார்த்து பார்த்து தான் நம்ம எல்லா திட்டத்தையும் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா ஸ்டாலின் வந்து இப்ப பல தவறான பிரச்சாரங்களை வந்து உள்ள மக்கள்கிட்ட போய் பேசி எப்படியா நம்ப வச்சிடலாம்னு பாக்குறாரு. அவருக்கு ஒரு தீராத ஆசை இருக்குங்க, எப்படியாவது முதலமைச்சராக வர முடியுமாம்மா? ஸ்டாலின் வர முடியுமா? எந்த காலத்துல வர முடியுமா? அண்ணாச்சி நீங்க சொல்லுங்க அண்ணாச்சி, வர முடியுமா? வர முடியாது ஸ்டாலின், எந்த காலத்துலயும் வர முடியாது.
கன்னியாகுமரி முதல் இமய கொடுமுடி வரை ஒரே நாடாக திகழ்வதை ஏற்றுக்கொண்ட கட்சிகள் தான் இங்கே இருக்கின்றன. அதற்கு வேட்டு வைக்க முயற்சிக்கின்றவர்கள் நீங்கள். நீங்கள் ரத்த துளிகளை பெயரை சொல்லி ஓட்டு கேட்டீர்களே, நான் கேட்கிறேன். கல்புர்கி என்கின்ற அறிஞர் இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர் ஒற்றுமையை சொன்னதற்காக சுட்டு பொசுக்கிறீர்களே, கல்புர்கி சிந்திய ரத்த துளிகளின் பெயரால் ஓட்டு கேட்கிறேன். மோடியின் கூட்டத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று நான் ஓட்டு கேட்கிறேன். கோவிந்த் பன்சாரே அவர் இந்து மதத்தை மதித்தவர் தான், மத நல்லிணக்கத்தை சொன்னார். நட்ட நடுரோட்டில் இழுத்துக் கொண்டு போய் சுட்டுக் கொண்டீர்களே, கோவிந்த் பன்சாரே மேனியிலிருந்து ரத்த தெரித்து விழுந்த குருதி துளிகளின் பெயரால் கேட்கிறேன், நரேந்திர மோடியின் கூட்டத்தை தோல்வி பள்ளத்தாக்கில் தூக்கி எறியுங்கள். நரேந்திர தபோல்கர் அதே போல கருத்துக்களை சொன்னவர், அவரை சுட்டு பொசுக்கினார்கள், கேள்வி கேட்பார் கிடையாது என்று. அவர் சிந்திய ரத்த துளிகளின் பெயரால் கேட்கிறேன், தூக்கி எறியுங்கள் வரலாற்றின் குப்பை தொட்டிக்கு இந்த நரேந்திர மோடியினுடைய கூட்டத்தை. கௌரி லங்கேஷ் அந்த பெண்மணி சிறந்த சிந்தனையாளர், எழுத்தாளர், ஒற்றுமையை வலியுறுத்தி எழுதினார். தாத்ரியிலே முகமது அகமது அத்லக் அடித்துக் கொல்லப்பட்ட செய்தியை கண்டித்து எழுதினார். 105 டிகிரி காய்ச்சலில், டைபாய்டு காய்ச்சலில் இருந்தவரை மாட்டிறைச்சி வைத்திருந்தார் என்று சொல்லி வீட்டு வாசலில் இழுத்து போட்டு குடும்பத்தினர் கண் முன்னால் மிதித்தே கொண்டீர்களே, அந்த கொடுமையை கண்டித்ததற்காக வீட்டு வாசலில் சுட்டுக் கொண்டீர்களே, கௌரி லங்கேஷ் சிங்கிய ரத்த துளிகள் அவை கேட்கின்றன, நீதி கேட்கின்றன, இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் என்று.
முதலமைச்சர் ஆக்குறது யாரு? இந்த மக்கள்.
இந்த மக்கள் முடிவு செய்ய வேண்டியது. 2021 வரல காத்துருங்க. ஏமா எங்களுக்கெல்லாம் ஓட்டு எந்த வருஷம் வரல போட்டீங்க? 2021 வரல போட்டீங்க. 2021 வரையில பொறுத்துரு, மீண்டும் மக்களை சந்திப்போம். நாங்கள் செஞ்சாலும் நாங்கள் வரப்போகிறோம். நிச்சயமாக நாங்கள் செஞ்சதால நாங்கள் தான் வருவோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது அதுக்குள்ளே என்ன ஸ்டாலினுக்கு அவசரம்? அது உடனே அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை பாவம் தூங்க முடியல அவரால். உருண்டு பெரல்றாரு, எழுந்துறாரு, அழுகுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. செவுத்துல போய் வீட்டில் முட்டிக்கிறாரா இல்லையான்னு தெரியல, 4 செவுத்துக்குள்ள. அந்த லெவலுக்கு பாவம் மனுஷன் வந்து ரொம்ப ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட் ஆயிட்டார். மனோவியாதி ஆகிப்போச்சு. முதலமைச்சர் என்ற கனவு வந்து ஒரு மனோவியாதி ஆகிப்போச்சு. ஒவ்வொருத்தரும் ஒரு வியாதி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு மனோவியாதின்னு சொல்லலாம் அந்த லெவலுக்கு. அப்படிப்பட்டவங்களாம் நம்ம வந்து சைக்காட்ரிக் டாக்டர் தான் பார்க்கணும். மக்களை பார்த்து மக்களுக்கு செய்யுங்க. ஆட்சியில் இருந்தப்போ வந்து எவ்வளோ பேர் ஜெயிலர் ஜெயக்குமார் உயிரோடு எரிச்சு கொல்லப்பட்டார். அங்கே லா காலேஜில் வந்து பசங்க 2 பேரும் அடிச்சிட்டாங்க. வேடிக்கை பார்த்தது உலகமே. சி, இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் நாட்டில் இருக்கா இல்லையா? திமுக அரசாங்கம் சொல்லி அந்த அளவுக்கு நம்ம ஊர் பாஷையில் போனால் காரி துப்புனாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து வெக்கமான ஒரு போலீஸ் அன்னைக்கு கம்முன்னு இருக்க சொல்லிட்டு பசங்க அடிச்சுட்டு அந்த அளவுக்கு ரொம்பவும் பார்த்தீங்கன்னா பசங்க ரொம்ப சப்பி பிடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் ஜட்ஜெல்லாம் ரத்தம் பட்டு அடிபட்டு ஓடியாந்து வந்தாங்க. இப்போ ஆட்சியில் இல்லை. ஆட்சியில் இல்லாத டிவிலாம் பார்த்துருப்பீங்களா? இப்போ எங்கள் விளம்பரம் வருது பார்த்தீங்களா? போய் பிரியாணி கடை அடிக்கிறான், டேய் இன்னும் துட்டு விடுறான்னு அடிக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ கடையில் போய் டீ சாப்பிட்டு துட்டு விட மாட்டேன்றான். பாவம் பியூட்டி பார்லரில் சகோதரி வந்து அது வந்து என்ன பண்ணது, ஒரு கடையை வச்சு ஏதோ மாதம் வந்து ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கும். அந்த கடையில் போய் மாமூல் கேட்டு வீடியோ பார்த்துருப்பீங்களா நீங்கள்? போட்டு மிதி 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 மிதின்னு மிதிக்கிறான். அதை பார்த்தா நம்மளுக்கே கோவது. நான் மட்டும் என் தலைவர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி இருந்தேன்னா போட்டு அங்கேயே போட்டு அவனை அடியே நடிச்சிருப்பேன். நான் என்ன பண்ணுறது, அவன் வந்து பெரம்பலூரில் இருக்கான், நான் ராயபுரத்தில் இருக்கிறேன். செல்போன் கடை அது என்ன பண்ணுறான், அந்த செல்போன் கடையில் கூட்டு மிரட்டுறான். பஜ்ஜி கடை, வடை கடை, சுண்டல் கடை, எந்த கடையுமே அவன் விடுறது இல்லை அவன். இப்படி வந்து ஆட்சியில் இல்லாத போதே இப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கம்மா. தப்பித்தவர் ஆட்சி வர போறது இல்லை, தப்பித்தவர் ஆட்சி வந்தா
ஜனத்தொகையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து அங்கே வரிசையில் இருப்பவர்களைப் போல் இவர்களையும் மாற்ற முடியும். தமிழகத்தால் அது செய்ய முடியும். அதை செய்து காட்டுவோம். எங்கள் கூட்டம், எங்கள் மக்கள் நீதி மையத்தின் பொதுக்கூட்டங்களில் எல்லாம் தாய்மார்கள் சந்தோஷமாக கையில் குழந்தைகளுடன் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். வேற எங்கும் காண கிடைக்காத காட்சி. அதற்கு காரணம் டாஸ்மாக் வீரர்கள் ஓரங்கட்டப்படுவார்கள்.
டாஸ்மார்க் வீரர்களை ஓரமாக வைத்துவிட்டு தெளிந்த பின் புரிந்து கொள்ளுங்கள் என்று ஒதுக்கி வைக்கும் வீரர்கள் நம் களத்தில் இருக்கிறார்கள். இங்கே பணமும் விநியோகம் இல்லை, பானமும் விநியோகிப்பதில்லை. நாளை அரசியல் நடத்த போகும் இந்த கூட்டம் இழந்த அரசியல் மாண்பை மீட்டெடுக்கும், இது உறுதி. அதற்கு வித்திட்ட மேன்மக்களாக நீங்கள் இருக்க வேண்டும். நாளைய அரசியல் தலைவர்களாக நீங்கள் மாற வேண்டும். அவர்களின் தொண்டனாக இருப்பதுதான் எனக்கு பெருமை. இந்த மாற்றத்தை நிகழ்த்தியே காட்டுவோம். இது கொல்லைப்புறம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மத்தியில் உள்ளவர்கள். இந்தியாவின் தலைவாசல் இது என்பதை நிரூபிக்க முடியும் எங்களால். எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவகாசத்தையும் உரிமைகளையும் பறிக்காமல் விட்டு தாருங்கள், நாங்கள் செய்து காண்பிக்கிறோம் அதை. மேற்கு கடற்கரையை எப்படி வளர்த்தோமோ அதுபோல் கிழக்கு கடற்கரையும் வளர்க்க வேண்டும். எங்களுக்கு தொழிற்சாலைகளின் பால் கோபம் இல்லை, ஆனால் அந்த தொழிலுக்காக எங்க மக்கள் சாக வேண்டி வரும் என்றால் அந்த தொழில் இங்கே தேவையில்லை. மேற்கு கடற்கரையில் கப்பல் கட்டும் ஆலைகள் உள்ளது போல் தூத்துக்குடியில் இருக்கலாம், இங்கே இருக்கலாம். கார் தொழிற்சாலைகள் இந்த கரையில் வரலாம். இன்னும் எத்தனையோ மாசு செய்யாத ஆலைகளை நாம் உருவாக்க முடியும், வேலைகளை நாம் வழங்க முடியும். நாங்கள் 50 லட்சம் வேலைகளை உருவாக்கி தருவோம் என்று சொன்னால் கொக்கரிக்கிறார்கள். நீங்கள் வேலையை பார்க்காமல் இருந்ததனால் தான் வேலை இல்லாமல் இங்கே வந்தது.
அதுபோல விழுப்புரத்துக்கு பொன்முடி ஒரு குறுநில மன்னர் மாதிரி உட்கார்ந்து ஆட்சி பண்ணி ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு, ஊழல் என்று கட்டவிழ்த்து விட்டதுதான் மிச்சம். ஆனா இன்னைக்கு எங்கேயாவது கட்ட பஞ்சாயத்து இருக்கா? நில அபகரிப்பு இருக்கா? மக்களை எங்கேயாவது கஷ்டப்படுத்துறாங்களா? நீங்க எல்லாம் நிம்மதியா இருக்கிறீங்களா இல்லையா? எங்கேயாவது மின்வெட்டு இருக்கா? எங்கேயாவது ஒரு கிராமத்திலாவது மின்வெட்டு இருக்கா? திமுக ஆட்சியில எத்தனை மணி நேரம் மின்வெட்டு? 12 மணி நேரம் மின்வெட்டு. இங்க எங்கேயாவது மின்வெட்டு இருக்கா? ஒரு சிறந்த ஆட்சிக்கு உதாரணம் இதுதான். ரவுடி ஆட்சியில மக்கள் நிம்மதியா அமைதி பூங்காவாக இனி தமிழ்நாடு இருக்கு. எல்லா இடத்திலும் கரண்ட் இருக்கு. நிச்சயமாக அமைதி பூங்காவாக இருக்கணுமா இல்ல ரவுடி ஆட்சி வரணுமா?
நமக்கு தேவை அமைதி பூங்கா, நல்ல ஆட்சி, நிம்மதியா மக்கள் வாழ்ந்ததாக இருக்கணும். அதனால அத்தனை பேரும் சிந்தியுங்கள்.
அவன் தான் அவன் சொல்றான், பண்ண பழகடா பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறான். எப்படி சொல்றான் பாருங்க, பண்ண பழகடா பச்சை பிள்ளைகள். அற்ப ஓட்டுக்கும் சீட்டுக்கு நிக்கிற ஆள் கிடையாது. விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் கொடுப்போம்னு சொன்ன ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதை காப்பி அடிச்சத பல பய என் எச்சியில தான் நீ கட்சியை நடத்திக்கிட்டு போயிட்டு இருக்க. நீ சொந்தமா ஏதாவது சிந்திக்கிறீங்களா? என்னை விட உங்களை தொலைக்காட்சி காட்டுது, என்னை விட உயரத்தில் இருக்குன்னா டப்புன்னு நீங்களே சிந்திச்சு பேசுன மாதிரி சொல்லி கைதிட்டு வாங்கி போயிடுறது. என்னது இது? என்னது இது? ஒரு கமலஹாசன் ஒருத்தர், அவர் அரசியல் சினிமா மாதிரி செட்டு செட்டு போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்தா பாவமா இருக்கு. படக்குன்னு எதையோ உடைக்கிறாரு, எதை நொறுக்கிறாரு, என்னமோ சொல்லிட்டு இருக்காரு. பெண்களுக்கு உரிமை கொடுப்பேங்கிறாரு, அப்புறம் திடீர்னு வெளிப்படையான நிர்வாக அரசாங்கங்கிறாரு. அதையெல்லாம் நாங்கள் தான் பேசணும், நாங்கள் தான் எழுதி வச்சோம்னு தெரியாம எனக்கு கஷ்டப்பட்டு ஓட்டு கட்டிட்டு இருக்காரு. எவனும் உங்களை இன்னும் எதிர் நின்று சந்திக்க போறது இல்லை, ஓடி போயிடுவான். எப்படி 11,700 கோடியை தூக்கிட்டு நீரவ் மோடி எப்படி ஓடினானோ, 9,000 கோடியை அடிச்சுட்டு எப்படி விஜய் மல்லையா ஓடினானோ, அதே மாதிரி ஒரு நாள் இந்த மோடி கேடி இந்த ராகுல் இதெல்லாம் ஓடிவிட்டான். மோடி ஏற்கனவே வெல் ட்ரைனிங், எல்லாம் ஓடி ஓடி வெல் ட்ரைன்டாக இருக்காரு. போய் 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 பயிற்சி எடுத்துட்டார் இவர். பயங்கர பயிற்சி எடுத்து டக்குன்னு பணம் செல்லாது. காலையில் நாட்டில் ஆள் இருக்கிறது இல்லை, ஜப்பான் போயிடுறது. ஜிஎஸ்டி காலையில் ஆள் இருக்கிறது இல்லை, வேற நாட்டுக்கு ஓடிடுறது.
அவர் ஓட்டு கேட்டு போறாரு திருவாடானை. அங்க உள்ளூர் மக்கள் தாய்மார்கள் சொல்றாங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னு. அவர் உடனே சொல்றாரு, வேணும்னா நான் டெல்லியில ஏரோப்ளேன்ல கொண்டுகிட்டு வந்து தரேன். அதாவது மக்களை நக்கல் அடிக்கிறது, நெய்யாண்டி பண்றது, ஏழை எளிய மக்களை ஏளனப்படுத்துகின்ற ஒரு அணுகுமுறை அந்த குடும்பத்துக்கே உண்டு. அது மாத்திரமல்ல, இன்னைக்கு ப. சிதம்பரம் அவர்களுடைய குடும்பம் இதோட 18 தடவை நீதிமன்றத்தில் ஏறி இறங்கி என்ன ஏப்ரல் 26 வரை கைது பண்ணாதீங்க என் குடும்பத்தைன்னு கேட்டு வந்திருக்காரா இல்லையா? ஏன் என்னத்துக்கு போகணும்? என்ன வழக்கு நடக்குது தெரியுமா உங்களுக்கு? Money laundering. Laundry கடைன்றது என்ன? செலவு கடை. மணின்னா காசு, பணம், தொட்டு, மணி மணி. மணி லாண்டரிங்னு சொன்னா என்ன வழக்கு? கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துற வழக்குல மாட்டி கொண்டதுனால INX மீடியாவில் பேங்க்ல வாங்கியிருக்கிறதா லஞ்சம் வாங்கியிருக்காருன்னு கார்த்தி மேல கேஸ் இருக்கு. ஆகவே திகார்லேருந்து ஜாமீன் வாங்கி வந்து இங்க ஜாமீன் கட்டியிருக்காங்க கலெக்டரேட்ல. அந்த மாதிரியாக ஒருத்தருக்கு கருப்பு பணம் வெளுப்பா மாத்துற குற்றம் சொன்னா கருப்பு பணம் நேர்மையா இருக்கிறவர்கிட்ட இருக்குமா இல்ல நேர்மை இல்லாதவர்கிட்ட இருக்குமா? யோசித்து பார்க்க வேண்டாமா? ஆகவே சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில நமக்கு காவிரி குண்டாறு இணைப்பு நீர் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்துமாறு நாம் பாரத பிரதமர்கிட்ட வலியுறுத்த முடியும். ஆகவே நீங்கள் தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மந்திரி, உங்க கூட்டணி கட்சி மந்திரி, மத்திய மந்திரி, அவர்கிட்ட தான் அதிகாரம், ஒண்ணுகிட்ட ஒரு இளவும் கிடையாது.
பணம் ஒதுக்குறது அவரு. அவர் சொல்றாரு சாலையை போட்டு தீர்வோம் அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன், சேலம் நம்ம 40 தொகுதியில் முதலிடத்தில் நம்முடைய சேலம் தொகுதி வெற்றி பெற்று முடிந்து விட்டது, நம்ம அணி ஜெயிச்சிடும், முடிஞ்சிருச்சு. இந்த மத்திய மந்திரி எல்லாம் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வரணும் பிரச்சாரம் பண்றதுக்கு. நமக்காக அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிர்மலா சீதாராமன் ஒரு மத்திய அமைச்சர் இருக்கிறாங்க. அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கூட சொல்றாங்க, எனக்கு அவ்வளவு சரியா தெரியல, தமிழ்நாடு அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க சொல்றாங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடு சட்டப்பேரவையிலிருந்து மசோதா அனுப்பப்பட்டதாக சொல்லுகிறார்கள், அந்த குப்பை எங்க கிடக்குன்னு எனக்கு தெரியாது, அப்படி ஒண்ணு வரலன்னு அவங்க சொன்னாங்க. சொன்னாங்களா சொல்லலையா? முதலமைச்சருக்கு கோபம் வரணுமா வேண்டாமா? தமிழ்நாடு சட்டப்பேரவை அவமதிக்கிறீங்களே, இப்படி அவமதிக்கலாமா என்று கண்டிக்கணுமா வேண்டாமா? கண்டிச்சாரா? கண்டிக்கல.
வந்தீங்கன்னா பெட்ரோல் விலை ஏறுதா, நல்லா ஏற்றிக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, எவ்வளோ வேணாலும் ஏற்றிக்கோ அப்படின்னு கையை தூக்குவார். அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் இல்லாதா, ஆ ரைட்டு, எல்லாத்தையும் நீ நோட்டீஸ் இல்லாதுன்னு சொல்லு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவார். எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டு இங்கே வந்து மோடிக்கு ஆதரவா நீங்கள் எதுவுமே செய்யலை, எங்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு. செய்யாதவர் யார்? மோடி. இன்னைக்கு எலெக்ஷன் யார்? மோடிக்கு தான். மோடி வேணுமா வேணாமான்னு தான் கேள்வியே. அதை விட்டுட்டு நீ என்னமோ 1008 கதை பேசுகிற, எதுக்கு பேசுகிற? மோடிக்கு கையை தூக்கிட்டு மோடிக்கு பின்னால் நின்றுங்கன்னு மோடி வேணும்னு தைரியமாக சொல்லியா? நான் சொல்கிறேன் ராகுல் காந்தி எனக்கு வேணும், நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு வேணும்னு சொல்கிறீங்க. உங்களால் தைரியமாக மோடி எனக்கு தான் வேணும், நான் தான் ஓட்டு போட போகிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க நீ கேளு. ஏன் கேட்க மாட்டேற? ஏன் பயந்து ஓடுற? பின்னால் இங்கேருந்து எடுத்துன்னு போய் இங்கே வாங்குற ஓட்டெல்லாம் விலைக்கு விற்கலான்னு பார்க்குறியா? விலைக்கு விற்கிறது தானே அந்த வேலை பார்க்குற. திருட்டுத்தனமாக எடுத்துன்னு போய் நான் உன் பேரை சொல்லாத ஓட்டு வாங்கிட்டேன், இந்த உன் ஓட்டு, இந்த ஓட்டுக்கு இவ்வளோ காசு கொடு, இதுதானே நீ கேட்க போகிற? ஓப்பனாக சொல்லியா? ஏன் நீங்கள் கொடுக்குற எனக்கு வாக்க நான் கொண்டு போய் விலைக்கு மோடிக்கிட்ட கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லு. ஏன் சொல்ல மாட்டேன்ற? நான் இன்னொன்று கேட்குறேங்க, காவேரியில் தண்ணி வந்தது வந்துதான்னு கேட்டியா? ஜல்லிக்கட்டுங்க, தமிழ்நாடு பூரா போராட்டம் நடத்தினாங்களே, பாண்டிச்சேரியில் நாம போராட்டம் நடத்தணுமே, ஜல்லிக்கட்டு கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லி இங்கே இருக்கிற தலைவர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா? நீட்டு தேர்வு வானான்னு சொல்லி ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரா? எதுவுமே கொடுக்காத இன்னைக்கு வரைய எதுக்கு வர? எல்லாம் உசுரோடு இருக்கிறானான்னு பார்க்க.